அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம Attigai, ஆரம், டாலர் செயின், கம்மல்ல நிறைய மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி போர்ஷன் தாங்க இதோட ஹைலைட்டு. பாருங்கள், ஃபுல்லாக கட் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்கும் ஃபுல்லாக ஸ்டோன்ஸு. ரொம்ப அழகான கிராண்டான ஒரு ஜிமிக்கினே சொல்லலாம். இதோட டாப் கமல் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா அழகாக ஒயிட் ஸ்டோனுக்கு அங்கங்கே உங்களுக்கு நாலே நாலு ரூபி கலர் ஸ்டோன் வரும்போது ரொம்ப ஹைலைட்டாக அழகாக தெரியும். இது வந்து ஒரு டிட்டாச்சபிள் மாடல். அதாவது இதோட கம்மலையும் நீங்கள் கீழே இருக்க ஜிமிக்கியும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இந்த அழகான ஐம்பொன் ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் N C one N C two number போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பர் மெசேஜ் பண்ணி கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரெண்டு அண்ணம் அழகாக எதிர்க்க எதிர்க்க பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் dollar chain. White ruby colour and green கலர்னு மல்டி கலர் ஸ்டோனில் வரக்கூடிய இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்குங்க. இதோட ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ். இதோட செயின் பேட்டர்ன் டிசைனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நான் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் உங்களுக்கு கோத்து காமிச்சிருக்கேன். செயினோட சைஸ்லையோ இல்லை பேட்டர்ன்லையோ நீங்கள் வந்து இதை மாற்றி கேட்கும்போது உங்களுக்கு விலையிலையும் ஒரு சின்ன மாறுதல் வரும். ஸோ அந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஜிமிக்கிங்க. இது பாருங்கள், உங்களுக்கு அந்த ட்ராப்பே வந்து உங்களுக்கு கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துட்டு கீழே ஜிமிக்கி வரும். ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனே சொல்லலாம். இந்த மாதிரி ஜிமிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம், மிடில் ஏஜில் இருக்கவங்களும் போடலாம், சின்ன பொண்ணுங்களும் போடலாம். ஃபோட்டோஸ்லலாம் ரொம்ப ரொம்ப அழகாக தனியாக எடுத்து காட்டுறதெல்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் போர்ஷனும் ஜிமிக்கும் தனித்தனியாக கழட்டிக்கலாம். அந்த கம்மலுக்கு கீழே உங்களுக்கு ரெண்டு ஸ்டோன் ட்ராப் நேராக வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு ஜிமிக்கி மாதிரி வரும். உள்ளே ஒரு குட்டியாக ஒரு ஹேங்கிங் இருக்கும். இந்த அழகான ஐம்பொன் ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது ரொம்பவே அழகான ஒரு ஸ்டார் நெக்லஸ். இது இந்த ஐம்பொன் ஸ்டார் நெக்லஸ் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கம்மலோட வருது. ஒயிட் ரூபி க்ரீன் கலரில் வரக்கூடிய இந்த நெக்லஸ் செட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அழகாக போட்டு போகலாம். ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் டிசைனர் சாரீஸ் கட்டும்போது இதெல்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்கும். அந்த ஷேப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஒரு நார்மல் ஃபினிஷிங்கில் இருக்காது, ரொம்ப உங்களுக்கு மேன்யூட்டாக ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும். இவ்வளோ அழகான டிசைன் ஐம்பொன்னில் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த கொரியர் அனுப்புறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டிப்பாக டபுள் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். அப்படியே இருந்தாலும் நீங்களும் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க, ஒருத்தர் காட்டுங்க. ஸோ ஃபியூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட நாங்கள் செக் பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல். இதோட கம்மல் போர்ஷனுக்கும் ஜிமிக்கிக்கும் நடுவில் பாருங்கள் ஒரு லாங் ட்ராப் வரும், அதில் ஸ்டோன்ஸ் இருக்கும். நார்மல் லைட்டிங்கில் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கோல்டு இல்லைன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அரும்பு வந்துட்டு உள்ளே ஒரு ட்ராப் இருக்கும். இந்த ஜிமிக்கி கூடலாம் நீங்கள் ஒரு அட்டிகையோ இல்லை டாலர் செயினோ போடும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த லுக்கே வேறு மாதிரி மாறிடும். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஜிமிக்கி கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான ஆரம் இது. நிறைய பேர் ஆரம் கேட்டிருந்தீங்க. இது பாருங்கள், ஐம்பொன்னில் ரொம்ப அழகான ஒரு ஆரம் இது. ஃபுல்லாக உங்களுக்கு மயில் இருக்கும் அந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு செயினில். இது பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து இன்ச் இருக்கும். இதோட டாலர் பெண்டன் போர்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. White colour stone, ruby colour and emerald colour ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய இந்த பெண்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஃபோட்டோஸில் எவ்வளோ அழகாக தனியாக தெரியும்னுட்டு. இந்த மாதிரிலாம் ஐம்பொன்னில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டாலர் செயின், வளையல், செயின் பட்டன் அட்டிகை, ஸ்டோன் பட்டன் அட்டிகை, ஜிமிக்கி கம்மல்னு நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள். எது பிடிச்சதாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகை வாங்கினாலும் உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜஸ் தான். ஒவ்வொரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜான்னு கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த அட்டிகை தான். இதோட கட் அண்ட் ஃபினிஷிங் ஒர்க்கு பாருங்கள். நான் சும்மா இதுக்காக சொல்லல, வீடியோக்காக. உங்களுக்கு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயே செகண்ட் குவாலிட்டிலாம் இருக்குது மார்க்கெட்டில். இதோட ஃபினிஷிங் லுக்கு, கட் ஒர்க் எல்லாமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள், அது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டின்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். நல்ல தரமான ஐம்பொன் அட்டிகையில் தான் நீங்கள் இந்த மாதிரியான கட் ஒர்க்ஸ் பார்க்க முடியும். ஸோ ரூபி கலர் ஸ்டோன்ஸில் கீழே முத்து தொங்கும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் இதுக்கு முன்னாடியும் நிறைய முத்து அட்டிகை, நிறைய அட்டிகை வாங்கியிருக்கீங்க. ஸோ இதுவும் ஒன் ஆஃப் the super அட்டிகைனே சொல்லலாம். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா கலர் சாரீஸ்க்குமே இந்த ரூபி அட்டிகை ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும். இதை போடும்போதே இந்த லுக்கே உங்களுக்கு ரொம்ப கிளாஸாக மாறிடும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஐம்பொன் ஓம் டாலர் தான். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த வேல் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். எண்டில் வந்து உங்களுக்கு எமரால்டு கலர் ஸ்டோன் இருக்கும். ஃபுல்லி க்ளோஸில் வரக்கூடியது ரொம்ப அழகானது. இது வந்து ஜென்ஸ் லேடிஸ் எல்லாருக்குமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், போடலாம். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க யாருக்கு வேணால் நீங்கள் இது கிஃப்டாக கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் நான் உங்களுக்கு கோத்து காமிச்சிருக்கேன். டாலர் செயின்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் தான் வரும். டாலர் வந்து உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் வரும். நீங்கள் யார்கிட்ட வாங்கினாலும் டாலர் செயின் அப்படி தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாருமே ரொம்ப பிடிச்சி வாங்கி நிறைய நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. இதாகவே நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். அதனால உங்களுக்கு மறுபடியும் காட்ட ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் இது. இந்த லக்ஷ்மி டாலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி அவ்வளோ அழகாக கிளியராக தெரியும். இது சைட்லேயே உங்களுக்கு அந்த தாமரை லீஃப் போர்ஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே உங்களுக்கு கட் ஒர்க் வந்து லீஃப் மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஐம்பொன் டாலர் நிறைய பேர் ஸ்டோன் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு தான் இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் காமிக்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த செயின் வித் உங்களுக்கு இந்த டாலர் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ், அதாவது ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய். எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்னே சொல்லுவேன் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான காம்போ இது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க இந்த மயில் டிசைன் போட்ட ஒரு ஆரம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு மேட்சாக பேர் ஆகக்கூடிய வித் கம்மலோடு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். இது தனித்தனியெல்லாம் வாங்கணும்னா இது கண்டிப்பாக விலை அதிகமாக இருக்கும். இந்த கம்மலோட சேர்த்து இந்த ஆரத்தை நீங்கள் போடும்போது பார்க்கறதுக்கு அப்படியே நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு லுக் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நார்மல் லைட்டிங்லேயே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ருபீஸில் இந்த மாதிரிலாம் ஒரு ஆஃப் சூப்பர் ஆஃபர் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வேறு லெவல் டாலர்னே சொல்லலாம். இந்த ஐம்பொன் டாலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு மல்டி கலர் ஸ்டோன். இது லாவெண்டர் கலர் ஸ்டோன் கூட இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி தகதகன்னு இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மகாலட்சுமி இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். பெருசாக ஒரு சைட்லேயும் ரெண்டு இருக்கும். ஃபோட்டோஸ்லலாம் நான் சொல்லவே தேவையில்ல. நீங்கள் ஒரு டார்க் கலர் சாரிக்கு மேலே இதை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக அதை அப்படியே எடுத்து கொடுக்கும்னு. நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிக்கிறதே சைஸ் தெரியணுங்கிறதுக்காக தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டாலர் இது. இந்த செயின் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எத்தனை வகையான நகைகள் இருந்தாலும் ஒரு ஜிமிக்கி போட்டு ஒரு டாலர் செயின் போடும்போது அந்த லுக்கு கம்ப்ளீட்டாக வேறு லெவலில் அழகாக இருக்கும். இந்த அற்புதமான டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் பார்த்த வீடியோவில் இது மட்டும் தான் உங்களுக்கு ஐம்பொன் கிடையாது. இது வந்து ஒரு மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான சூப்பரான ஒரு பேங்கிள் இது. லாஸ்ட் டைம் இது வீடியோவில் காட்டினப்ப நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இதோட ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு பேங்கிள் இது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன் இது. இதோட எட்ஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஷார்ப்பாலாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அழகாக ஒரு ஃபினிஷிங் இருக்கும். ரொம்ப அழகான கட் ஒர்க் இது. இதுலேயே வந்து ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் எட்ஜஸ்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க மாதிரி வேறு பேட்டர்னும் கிடைக்குது மார்க்கெட்டில். பட் இதோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது செம்ம க்யூட்டான ஒரு டாலர் இது. ரெண்டு அண்ணம் எதிர எதிர ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கண்ணு மட்டும் அழகாக green colour emerald stone colour இருக்கும். மற்றபடி அங்கங்கே உங்களுக்கு ரூபி கலர், மற்றபடி ஃபுல்லாக ஒயிட் கலர் இருக்கும். ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோனு. பார்க்குறது தான் சின்ன டாலர் மாதிரி இருக்கும். இல்லை ஸ்டோன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இந்த செயின் பேட்டர்னும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த க்யூட்டான ஐம்பொன் டாலர் வித் இந்த மைக்ரோ பிளேட் செயின் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. So daily photos and updates பார்க்கலாம். இந்த மாதிரி டாலர் பேட்டர்ன்ஸ்லேயே டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ்லாம் வரும்போது நான் உடனே வாட்ஸ்அப்பில் போஸ்ட் போடுவேன். ஸோ கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இதுக்கு முன்னாடியே பார்த்தா டபுள் லேயரில் வரக்கூடிய ஜிமிக்கி தான். ஆனால் இது வந்து அந்த லாங் ட்ராப் மட்டும் இருக்காது. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. டபுள் லேயரில் உங்களுக்கு ஜிமிக்கி வருது. இது எல்லாமே கோல்டில் பார்க்கக்கூடிய டிசைன்ஸ் தான். இந்த மாதிரி ஜிமிக்கெலாம் எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம். ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் கூட இந்த மாதிரி ஜிமிக்கெலாம் ரொம்ப அழகாக சூட் ஆகும். ஐம்பொன்னில் இந்த மாதிரி கம்மியான விலையில் கம்மல்லாம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா ஃபங்க்ஷன் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு போய் கலக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த நகையில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஜுவல்லோட நம்பரை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.